அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். பெரிய மனித தன்மையினுடைய கடல், பெரிய மனித கடல் என்று கருதப்படும் மேன்மை மிகு மக்கள் இந்த காலமே புரட்டி போட்டாலும் தன்னுடைய நிலையிலிருந்து அவர்கள் மாறமாட்டார்கள். The great people will never change their stand even though the world is totally upside down. அதாவது காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது, மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது நியதி. அதன்படி சில ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன விதிமுறைகள் இன்று பொருந்துவதில்லை. மனிதர்களும் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு, உடை, உணவு, இருக்குமிடம் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் இந்த உலகத்திலேயே மாறாத ஒன்று என்று இருக்கிறது என்று வள்ளுவன் சொல்றார். அந்த மாறாத ஒன்று எது என்றால், பெருமை மிகு மனிதர்கள், சான்றோர்கள் தங்களுடைய சான்றாண்மை நிலையிலிருந்து எந்நாளும் மாறுவதில்லை. அது எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்த பொழுதிலும் அந்த ஊழி என சொல்லக்கூடிய அந்த இரா, அந்த காலம் அதுவே பெயர்ந்த போதிலும், குமரிக்கண்டத்தை கோள் கொண்டு போனதல்லவா, கடல் கொண்டு போனதல்லவா, அதுபோல ஒரு பெரிய இயற்கை அழிவு நிகழ்ந்த போதிலும், நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும், தன்னுடைய வாழ்க்கையில் சுனாமி அடித்த போதிலும், இந்த சான்றோர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய சான்றாண்மை நிலையிலிருந்து மாறிக்கொள்வதில்லை அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். ராமன் சூர்பனகை மட்டுமல்ல, எப்பேற்பட்ட அழகிய பெண்கள் வந்த பொழுதிலும் தன்னுடைய கற்பு நிலையிலிருந்து மாறவில்லை. சீதை ராவணன் என்னதான் அவளுக்கு நெருக்கடி கொடுத்த போதிலும் தன்னுடைய கற்பு நிலையிலிருந்து அவள் மாறவில்லை. லக்குவன் தன்னுடைய கண்ணிய நிலையிலிருந்து என்றும் மாறுவதில் மாறவில்லை. கிருஷ்ண பரமாத்மா கௌரவர்கள் மிகச் செல்வச் செழிப்புடன் நாட்டை ஆண்ட அரசர்களாக இருந்த பொழுதிலும், பாண்டவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்த பொழுதிலும் அவர் எதிர்க்கட்சிக்குத்தான் துணை போனாரே ஒழிய ஆளும் கட்சிக்கு துணை போகவில்லை.
எல்லா விதமான ஒழுக்கக்கேடுகளும் நேர்வதற்கான வாய்ப்பு உள்ள துறை எது என்றால் அது திரைப்படத்துறை. அந்த திரைப்படத்துறையில் ஒரு ஒழுக்க சீலராக வாழ்ந்த நான் போற்றும் ஐயா நடிகர் சிவகுமார் அவர்கள் தன்னுடைய சான்றாண்மை தன்மையிலிருந்து மாறவில்லை. அரசியலுக்கு வந்தும் பொருள் சேர்ந்த பொழுதும் புகழ் சேர்ந்த பொழுதும் முதலமைச்சர் பதவியே கிடைத்த பொழுதிலும் ஒரு தன்னுடைய தாய்க்காக ஒரு கழிவறையை கட்டிக்கொள்வதற்கு கூட அனுமதி கொடுக்காத, தன் வீட்டிற்கு ஒரு குடிநீர் குழாய் கூட கொடுப்பதற்கு அனுமதி கொடுக்காத காமராஜர் என்னும் அந்த சான்றோர் தன்னுடைய சான்றாண்மை தனத்தை எந்நாளும் மாற்றியதில்லை. இந்த நாட்டினுடைய உயர்ந்த பதவியாகிய குடியரசுத் தலைவர் பதவி கிடைத்த பொழுதும் ஒரு இரண்டு பெட்டி நிறைய தன்னுடைய துணிமணிகளை எடுத்துக்கொண்டு சென்றார். திருப்பி அப்படியே வந்தார். அங்கே கிடைத்த அனைத்து பரிசு பொருட்களையும் அங்கேயே விட்டுவிட்டு வந்தார் என்ற அந்த சான்றாண்மை தனத்திலிருந்து ஐயா அப்துல் கலாம் ஒரு நாளும் மாறியதில்லை. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றார். இந்த உலகமே மேலே இருக்கிறது கீழே வரலாம். எப்படி வான் கீழே வந்து நிலத்திற்கு வரலாம், பூமி மேலே சென்று வானத்தில் அமரலாம், கிழக்குதிக்கும் சூரியன் மேற்கில் உதிக்கலாம். இது என்ன ஆன பொழுதிலும் இந்த கருணை கடல், கல்விக்கடல், பொருட்கடல், அருட்கடல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த சான்றாண்மை கடல் இவர்கள் மாற மாட்டார்கள். அதுதான் ஐயன் சொல்கிற அற்புதமான பொருள். அதாவது யாருமே பார்க்காதப்போ ஒருத்தன் தப்பு செய்யாமல் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒருவன் தப்பு செய்யாமல் இருப்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தனியாக யாரும் பார்க்காத பொழுது ஒருவன் தப்பு செய்யாமல் இருக்கிறான் அல்லவா, சான்றாண்மை தனத்திலிருந்து மாறாமல் இருக்கிறான் அல்லவா, அவன்தான் சான்றோன் அப்படின்னு ஐயன் சொல்றார். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷித்தாலய வழிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடமலை நாள். நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.